நம்ம ஒரு பைக்கோ காரோ வாங்கணும் அப்படின்னா முதல் வேலையா என்ன செய்வோம்? அந்த வாகனத்தோட ஷோரூம், டீலர்ஷிப் எல்லாம் தேடி அலைஞ்சு புக் செய்ய ஓடுவோம் இல்லையா? ஆனா புது வரவான OlaElectric ஸ்கூட்டருக்கு இனி அப்படிப்பட்ட விற்பனை முறை இல்லையா. OlaScooter வீட்டை தேடி வரும்னு சொல்லியிருக்கு அந்த நிறுவனம். ஆமாங்க, நம்ம டீலர்ஷிப்பையே திறக்க போறதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. OlaElectricScooter புக்கிங் ஆரம்பம்னு அறிவிச்சு வெளியான முதல் நாளிலேயே 1 லட்சம் ஸ்கூட்டர் புக்கிங் ஆனதால ரொம்பவே தெம்பா இருக்கிறது ஓலா நிறுவனம். டெஸ்லா நிறுவனத்தோட ஃபார்முலாவையே ஃபாலோ செய்யும் ஓலோ நிறுவனம் ஆன்லைன்ல நேரடி புக்கிங் மற்றும் வாடிக்கையாளர்களின் வீட்டுக்கே ஸ்கூட்டரை கொண்டு போய் கொடுக்கும் சிஸ்டத்தை கொண்டு வந்துட்டு இருக்கு. TDC, அதாவது டைரக்ட் டு கஸ்டமர்னு இந்த நடைமுறைக்கு பெயர் வச்சிருக்காங்க ஓலா நிறுவனம். ஸ்கூட்டர் சர்வீஸ்க்கு மட்டும் சர்வீஸ் சென்டர்கள் திறக்கப்பட இருக்குது. ஆனா சர்வீஸ் புக்கிங்கை நீங்க ஆன்லைனே செஞ்சுக்கலானும், அதுவும் அவங்களே வந்து வாகனத்தை எடுத்துக்கொண்டு போய் சர்வீஸ் செஞ்சுட்டு திரும்ப கொண்டு வந்து கொடுத்துருவாங்களாம். பொதுவாகவே எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கு சர்வீஸை விட சார்ஜிங் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? OlaScooter சார்ஜ் செய்ய 2 வழிகள் இருக்கு. வழக்கமான ஹோம் சார்ஜிங் மூலம் 5A power ஸ்லாட்டிங் சார்ஜர் ஏற்றுவது ஒரு வகை. இதுக்கு ஃபுல் சார்ஜிங் செய்ய சுமார் 4ல இருந்து 5 மணி நேரம் கூட ஆகலாம்னு சொல்றாங்க. ஸ்கூட்டரை முழுமையா சார்ஜ் ஏற்ற 3ல இருந்து 4 யூனிட்டுகள் செலவாகும். இது சாதா சார்ஜர். இதோட இன்னொரு ஆப்ஷன் ஹைப்பர் சார்ஜர். வெறும் 18 நிமிஷங்கள் சார்ஜ் செய்யறதால 75 கிலோமீட்டர் ரேஞ்சு கிடைக்குமாம். இந்தியா முழுக்க 400 நகரங்கள்ல ஹைப்பர் சார்ஜிங் ஸ்டேஷன்களை விரைவில் நிறுவி இருக்கிறதா ஓலா நிறுவனம் தெரிவிச்சிருக்கா. இப்போதைக்கு 100 நகரங்கள்ல தான் ஹைப்பர் சார்ஜிங் பண்ணி நிறைவடைஞ்சு விட்டதாம். எந்தெந்த இடம்னு இன்னும் சரியா தெரியல. இந்த ஹைப்பர் சார்ஜருக்கு ஆண்டோட விலையிலிருந்து எக்ஸ்ட்ரா 20,000த்துல இருந்து 25,000 வரைக்கும் கட்ட வேண்டி இருக்கும். OlaElectric ஸ்கூட்டர்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் தயாராகும் ஸ்கூட்டர் அப்படின்றதான் இதோட ஃபர்ஸ்ட் ஸ்பெஷலே. இது புட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா 50 லிட்டர். இதில் 2 ஹெல்மெட்டுகளை வைக்கும் அளவுக்கு இடவசதியும் இருக்கு. இந்த ஸ்கூட்டரோட எடை 80 கிலோவுக்கு உள்ளதான் இருக்கும் அப்படின்றதுனால இதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பின்னாடி பக்கம் டிஸ்க் பிரேக்கும் இருக்கு. Bluetooth connectivity, GPS, touch screen, LED ஹெட்லைட்ஸ்னு பல சிறப்பம்சங்களை கொடுத்துருக்காங்க. எந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லும் இல்லாத அளவு இதோட டிரைவ் ரேஞ்சு 130ல இருந்து 150 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். இந்த ஸ்கூட்டரோட ஆன்ரோடு விலை இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இருந்தாலும் இதோட ஆன்ரோடு விலை 1.25 லட்சத்துக்குள்ள இருக்கலாம்னு தெரியுது. எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு மானியம் கிடைக்கும் அப்படின்ற பட்சத்துல இந்த ஸ்கூட்டரோட விலை இன்னும் குறைய வாய்ப்பு இருக்கும்.